ஆழ்வார் தன் பாசுரத்துல கற்பார் இராம பிரானை அல்லால் மற்றும் கற்பரோ கேட்பார் கேசவன் கீர்த்தி அல்லால் அப்படிங்கிறார். கிருஷ்ணருடைய பிரபாவங்களை கேட்க தான் முடியும் நம்மளால். கிருஷ்ணர் பண்ண எந்த காரியத்தையும் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதை நம்ம செஞ்சோன்னா அது விபரீதமாக முடிஞ்சிடும். அதே ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படிங்கிற போல ராமனுடைய வாழ்க்கையை எடுத்துட்டா ஒவ்வொருடைய நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் நம்ம எதை எதை கடைப்பிடிக்கணுமோ அத்தனையும் கடைபிடிச்சு காமிச்ச ஒரு உத்தம புருஷன் ராமபிரான். அப்படிப்பட்ட ஒரு ராமபிரானுடைய எப்படி ராமனுக்கு வசதியோ அந்த அளவு ராமநாமாக்கும் அவ்வளோ ஒரு பிரபாவங்கள் ஜாஸ்தி. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் து தெய்வதம் தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணோ மம தேவதா அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லிக்கிறார். ஒரு தெய்வங்கள் இல்லை, உலகமே தெய்வத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு. அந்த தெய்வம் யாருக்கு கட்டுப்படுறது அப்படின்னா மந்திரத்துக்கு தான் கட்டுப்படுறது. அப்போ எப்படி ஒரு நாமாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிமை அதிகம். நாம பிரபாவம் சொல்லி மாளாது. திருப்பாவையிலேயே நம்ம எல்லாரும் இப்போ 30 நாள் அனுபவிச்சதுல வாயினால் பாடி கேசவனை பாட திருப்பி திருப்பி நாம சங்கீர்த்தனம் தான். கலவு சங்கீர்த்திய கேசவம் அப்படின்னு கலியுகத்தினுடைய தர்மமே வந்து நாம சங்கீர்த்தனம் பண்றது தான். திரேதாயாம் துவாபரே அர்ச்சையன்னு அப்படின்னு கிருதயுகங்கள்ல யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றது, துவாபர யுகத்துல அர்ச்சனை இதெல்லாம் பண்றது. ஆனா கலியுகத்தினுடைய மோட்சத்துக்கு ஒருத்தருக்கு எது உபாயம் அப்படின்னா கலவு சங்கீர்த்திய கேசவம் அப்படின்னு சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் பண்றது தான் கலியுகத்துல ஒரு வசதியா சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு உன்னதமான தினத்துல நாம் எல்லாரும் ராமனுக்கு ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நம்மளால எந்த அளவு முடியுமோ முடியலையோ, நாமா சொல்றது எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மளால முடியும். அதனால நாமா சொல்றது இன்னைக்குன்னு இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை முறைகள்லையும் ராமனை பின்பற்றணும்னு நம்ம நினைக்கணும். எந்த அளவு இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ராமனை கொண்டாடிட்டு போறோமோ, ராம நாமாக்களை சொல்றதை விட ராமனை போல எல்லாரும் வாழ்க்கையை அமைச்சிருந்தாலே வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. ஒருத்தர்கிட்ட பழகிற விதமா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் பழகிக்கிறது. ராமருக்கெல்லாம் கோபம் வர வச்சுட்டாதான் வருமா. கோபம் சடக்கு சடக்குன்னு எல்லாருக்கும் வந்துடும். ராமருக்கு வர வச்சுட்டாதான் அந்த கோபம் வருமா. அத்தனை 11,000 ராட்சசர்களை சம்ஹாரம் பண்றச்ச அவ்வளோ ஒரு கோபத்தோட வர வச்சுட்டு தான் சண்டை போட்டார். அப்படி ஒரு குணங்கள்லாம் நம்ம 16 குணங்கள் அவர்கிட்ட இருக்கு. எண்ணிலடங்காத குணங்கள், கல்யாண குணங்கள் கொண்ட ராமபிரான். அவ்வளவும் நமக்கு எல்லாருக்கும் இருந்தால் நம்ம எல்லாருமே கடவுளாயிடுவோம். ஏதோ ஒரு சிலதை நம்ம முயற்சிக்கவா செய்யலாம், ராமனை பின்பற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு இதில் நாமா சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவு அவரை பின்பற்றினாலே லோகமே க்ஷேமமாக இருக்கும். ஒரு வசதியான நாமா, ஒரு திரையோதசாட்சரின்னு 13 எழுத்துக்கள் கொண்ட ஒரு ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா. அதே மாதிரி ஷோடசாட்சரி 16 எழுத்துக்கள் கொண்டது சீதாராம் ஜெய் சீதாராம் ஜானகி ரமணா ஜெய ஜெயராம். இந்த ரெண்டு நாமாக்களையும் நம்ம முடிந்த அளவு இன்னைக்கு நம்ம ஒரு கைங்கரியமாக பண்ணுறோம். லோகம் ஃபுல்லாக எத்தனையோ இடத்துல எவ்வளவோ விதமாக கொண்டாடுறா, நம்ம ஒரு நாம சங்கீர்த்தனம் மூலமாக கொண்டாடுறோம். அதனால எல்லாரும் வந்து ராமனுடைய அனுகிரகத்தை பெறணும்.
சீதாராம் ஜெய் Sitaram Janaki Ramana Jai Jai Ram.